இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா, தேங்காய், சீரகம், கொத்தமல்லி, நல்ல மிளகு, சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சாச்சுங்க. இதில் புளி கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு பாதி போல் தக்காளி போட்டுக்கலாம். அப்புறம் என்னென்னா இந்த பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது வந்து பாண்டி பச்சை மிளகான்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அதை போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சுங்க. நம்ம இப்போ புளியை வடிகட்டி போட்டுக்கலாம். புளி வடிகட்டி ஊற்றலாம். சரிங்களா? மீன் நல்லா கொதிக்குது பார்த்துருங்க. நம்ம மாங்காயும் இதுக்குள்ளே போட்டிருக்கோம். மாங்காய் பார்க்குறீங்களா? மாங்காய் பார்த்தீங்களா என்ன போட்டிருக்கோம். மாங்காய் போட்டு கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி கூட்டி குழம்பு வச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், வழுதுனங்காய் சாப்பாடு. இப்போ நம்ம மீன் குழம்பு ஊற்றலாம்.